காகத்தை வாகனமாக கொண்ட கரிய மேனியனான சனி பகவானின் அருளை பெறுவதற்கு படும் தர்பை புல் காடாக விளங்கிய இந்த தர்பாரண்யத்தில் கோயில் கொண்டுள்ளார். அதற்கேற்ப இங்கே தலவிருட்சமாக விளங்குவது தர்பைதான். சனீஸ்வரனால் பீடிக்கப்பட்ட தோஷத்தை அகற்றி நளமகராஜனுக்கு அருள் புரிந்தவர் இவர்தான். அப்பரும் சுந்தரரும் சம்பந்தரும் பாடிப் பரவிய பெருமான் இவர்தான். லிங்கத் திருமேனியுடன் மூலஸ்தானத்தில் காட்சி தரும் நள்ளாற்று பெருமானை வணங்கினால் வினைகள் அனைத்தும் நசித்துப் போகும் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். இந்த ஆலயத்தின் நாயகி பிராணநாயகி பிராணேஸ்வரி என்றெல்லாம் கொண்டாடப்படும் போகமார்த்த பூன்முலையாள் தனிக்கோயில் கொண்டு விளங்குகிறார் சனீஸ்வர பகவான். மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள சிங்கனாபூர், மதுரையை அடுத்த தேனிக்கு அருகில் உள்ள குச்சனூர் ஆகியவை சனி பகவானுக்குரிய தனி கோயில்கள். என்றாலும் ஈசனின் அருள் எல்லைக்குள் அனுக்கிரக மூர்த்தியாக சனி பகவான் காட்சியளிப்பது இங்குதான். ஒரு ராசியில் இரண்டரை வருட காலம் சஞ்சரிக்கும் சனீஸ்வரர் ராசி மண்டலத்தை ஒரு முழு சுற்று சுற்ற முப்பது ஆண்டுகள் ஆகிறது. இதை கொண்டுதான் முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்ல, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்ல என்கின்ற வழக்கு மொழியே வந்தது. மகர கும்ப ராசிகளை சொந்த ஆட்சி வீடுகளாக கொண்ட சனி பகவான் துலா ராசியில் உச்சம் அடைகிறார். ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி என்றெல்லாம் சனி பகவான் உள்ள ஸ்தானங்களை பொறுத்து வெவ்வேறு பெயர்களால் அவர் குறிப்பிடப்படுகிறார். காரணம், பிழைகளுக்கான தண்டனைகளையும் நற்செயலுக்கான நலன்களையும் தன்னுடைய சஞ்சாரத்தில் தருகின்ற தலைவன் இந்த சனீஸ்வரன்தான். இறைவனை தவிர்த்து ஈஸ்வரன் என்று பட்டம் கொண்ட இந்த சனி பகவானின் அனுக்கிரகம் விசேஷமானது. தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்று, ஏழு, பத்து ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடும் சனி பகவான் எவரையும் எப்போதும் துன்பத்திலேயே அமிழ விடுவதில்லை. பாதாளத்தில் கிடப்பவரை கைதூக்கி விடுவதும், உச்சத்தில் இருக்கிறோம் என்கின்ற மிதப்பில் உள்ளவரை சரேல் என்று சரித்து விடுவதும் இவர்தான். பொதுவாக எல்லா கோவில்களிலும் நவக்கிரக சந்நிதி இருக்கும். ஆனால் இங்கு சனீஸ்வரனுக்கு தனிச்சந்நிதி மட்டுமே உண்டு. நவக்கிரக சந்நிதி இல்லை என்பது கவனத்திற்குரிய விஷயம்.
சூரியனுக்கும் சாயாதேவி என்கின்ற பிரத்யுஷா தேவிக்கும் மகனாக தோன்றியவர் சனி பகவான் என்பார்கள். இந்த சனி பகவான் இங்கே விசேஷமான அருள் புரிபவராக சந்நிதி கொண்டிருக்கிறார். பக்தர்கள் எள் முடிச்சிட்டு தீபம் ஏற்றுகிறார்கள். ஒரு முழு தேங்காயை இரண்டு பகுதியாக்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி எள் முடிச்சிட்டு சனிக்கிழமைகளில் சனி பகவான் சந்நிதியில் தீபம் ஏற்றுவது சனி தோஷங்களை போக்கி விசேஷ பலனை தரும். இவைகளைத் தவிர சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் அபிஷேகம் செய்து கருப்பு அல்லது நீல வஸ்திரம் சாத்தி எள்ளு சாதம் நிவேதனம் செய்து வழிபடுவதும் சிறப்பான பலனை தரும். நள்ளாற்றில் உள்ள இந்த தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் தனி நாதனாக விளங்கும் சனி பகவானுக்கு தங்க காக்கை வாகனமும் இருக்கிறது. அதில் ஏறி உலா வருகிறார் சனீஸ்வரர். நள்ளாற்றில் இடம் கொண்டுள்ள இந்த சனி பகவானை சனிக்கிழமை நாளில் தரிசிப்போம். நளதீர்த்தத்தில் நீராடி அவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவோம். நலமனைத்தும் கைகூடப் பெறுவோம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் சனேஸ்வராய நமக.